சங்கீதம் நூத்தி மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் அவர் செய்த ஒரு மிகப்பெரிய தயவு, மிகப்பெரிய கிருபை, காண்பித்த ஒரு மிகப்பெரிய இரக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை அவர் விலக்கிவிட்டார், நம்மை விட்டு விலக்கிவிட்டார். அதுதான் தேவன் நமக்கு பாராட்டின கிருபையாய் இருக்கிறது. ஆண்டவரிடத்துல ஒருவன் வந்து மனம் மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரே என்னை மன்னியும் சொல்லி அவர் பாதத்துல விழுகும் போது ஆண்டவர் அந்த பாவங்களை விட்டு அவனை விலக்கி அவனை பரிசுத்தவானாய் மீண்டுமாக மாற்றி அவர் தம்மோடு சேர்த்து கொள்ளுகிறார். யார் ஒருவன் வந்து மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல மன்னியும் என்று வர்றாங்களோ அவங்க எல்லாருக்கும் தேவன் அடைக்கலம் கொடுக்கிறார். யாரும் வந்து கேட்டாலும் எப்பேற்பட்ட பாவம் செய்திருந்தாலும் அவங்க என்ன காரியம் செய்திருந்தா கூட அவங்க மனம் திரும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு மறுவாழ்வு தேவன் கொடுக்கிறார். ஒருவனுக்குள்ள வந்து பாவம் இருந்துச்சுன்னா அந்த பாவம் வந்து பயங்கரமான காரியங்களை அந்த மனிதனுக்குள்ள செய்து கொண்டே இருக்கும். ஒரு பாவம் மட்டும் அவன் செய்துட்டு அவன் வந்து வாழும்போது பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து அந்த பாவமான தொடர்ந்து அவன் வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டே இருக்கும். அவனை வந்து பலவீனப்படுத்தும், நோய்களை கொண்டு வரும், பிசாசின் காரியங்களை கொண்டு வரும். அவன் நிம்மதியாவே வாழ விடாதபடிக்கு அந்த பாவமானது தொடர்ந்து அந்த மனிதனை பிடித்து கொள்ளும். அதோட மட்டும் இல்லாம அந்த மனிதனும் அதுல இருந்து வெளிவர முடியாதபடிக்கு அவனுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்து அவன் வந்து அந்த பாவத்திலே சிக்கி கொண்டு தவிக்கிறதாக இருக்கும். அப்ப வந்து அதை யார் ஒருவர் வந்து அதுல இருந்து மீட்டெடுக்க முடியும் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவரே அதுல இருந்து மீட்டெடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அந்த பாவத்திலிருந்தும் அதனோட தொடர்ந்து வருகிற சாபத்திலிருந்தும் மீள முடியாம அந்த மனிதன் வந்து சிக்கி தவிக்கும் போது தேவன் அவனை தூக்கி விடுகிறார். அந்த பாவத்தை என்ன செய்யறாரு? கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அதை அகற்றி விடுகிறார். அந்த மனிதனை மீண்டும் தூய்மையாக வாழ்வதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பாருங்க, எவ்வளோ துன்மார்க்கமாய் வாழுகின்ற மனிதர்கள் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் தலைகீழாக தேவன் மாற்றி அவங்க மனதை மாற்றி அவர்கள் மீண்டுமாக தேவனுக்குள்ளே தங்களை கட்டி கொள்ளுகிறவர்களாக அவருடைய வாழ்க்கை சீரமைக்கிறதாக நம்ம அநேக இடங்கள்ல பாக்குறோம். தேவன் வந்து இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய காரியத்தை அவர் செய்கிறார்.
அதுதான் தேவன் பாராட்டுகிற ஒரு கிருபை. நமக்கு கிடைத்த ஒரு கிருபை என்னன்னா, ஆண்டவரிடத்தில் நம்ம எப்போது மனம் திரும்பி, ஆண்டவரே என்னை மன்னியும், உமது ரத்தத்தினாலே என்னை கழுவும், என்னை தூய்மையாக்கும், உமது பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும் சொல்லி அவர் பாதத்துல விழுந்து நாம் அழுகும்போது தேவன் நம்மை அந்த பாவமர சுத்திகரித்து அந்த பாவங்களை எல்லாம் நம்மை விட்டு விலக்கி நம்மை பாதுகாக்கிற ஒரு நல்ல தகப்பனாக அவர் இருக்கிறார். அவர் வந்து அந்த பாவம் மாத்திரம் என்னைக்கோ செய்த ஒரு பாவம் மன்னிக்கப்படாம இருந்தா கூட அது சந்ததி சந்ததியாய் தொடர்ந்து மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிற தேவனாக அவர் இருந்து நம்மிடத்துல கேள்வி கேட்கிறதாக இருக்கிறது. ஆண்டவர் வந்து மூன்று நான்கு தலைமுறைகளை பாதித்து அவர் வந்து நாம் செய்த பாவத்திற்கு அவர் வந்து தண்டனை கொடுப்பாரானால் யா எந்த மனுஷன் வந்து நிலை நிற்க முடியும்? எந்த மனுஷன் வந்து வாழ முடியும்? ஆனா ஆண்டவர் வந்து அந்த பாவத்தை நம்மிடத்திலிருந்து விலக்கி விடுகிறதுனால அந்த சாபங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் எடுத்து போடுகிறார். அந்த நான்கு தலைமுறைக்கு பாதிக்க வேண்டிய காரியமானதையும் அவர் எடுத்து போடுகிறார். அவர் நமக்கு வருகின்ற சாபத்தையும் அவர் எடுத்து போடுகிறார். அதற்காக தான் அவர் சிலுவையில வந்து ரத்தம் சிந்தி முள்முடியை அவர் சூட்டி கொண்டார். அவர் வந்து நம்முடைய சாபங்களை எல்லாம் மாற்றணும், நம்முடைய சாபங்களை எல்லாம் எடுத்து போடணும் அப்படிங்கறக்காக தான் ஆண்டவர் வந்து அந்த முள்முடியை சூட்டி கொண்டார். நம்முடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாம் அவர் மீது வந்தது. அதை எல்லாம் அவர் சுமந்து தீர்த்தார். அவர் வந்து எல்லாவற்றையும் பொறுமையோட சுமந்து தீர்த்ததுனாலதான் ஆண்டவர் இன்றைக்கு நாம் சாபம் இல்லாமல் வாழக்கூடிய கிருபையை கொடுத்திருக்கிறார். பாருங்க, ஒரு முறை ஒரு முறை வந்து ஒரு பெரிய பணக்கார குடும்பம், அவங்க வந்து அவங்களுடைய வயல்ல மேய்ந்து கொண்டிருந்த பக்கத்து வீட்டு மாடு வந்து அவங்க வீட்டு அவங்க வயல்ல அடிக்கடி உள்ள வந்து மேய்ந்து விடுகிறது என்பதற்காக அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த மாட்டினுடைய தோலை உரித்து விட்டு அந்த மாடை உயிரோடே விட்டு விட்டார்களாம். அப்ப வந்து அந்த மாடு கதறி கதறி அது வந்து அம்மா அம்மா என்று அது வந்து மிகுந்த வேதனை குரல் வந்து அலறலின் சத்தம் தேவனுடைய சந்நிதியை போய் எட்டியதாம். அவர்கள் செய்த காரியம் வந்து தேவனுடைய சந்நிதியில் போய் எட்டியது. அந்த வேதனையின் குரல் வந்து தேவனுடைய சந்நிதி போய் எட்டிய போது அவங்க வீட்டுல வந்து அதன் பிறகு பிறந்த குழந்தைகள் எல்லாவற்றுக்கும் கையும் காலும் வந்து மாட்டின் க காலை போல விரல்கள் ஒட்டி ஒட்டி பிறந்திருக்குமா. அப்ப ஆண்டவர் அதற்காக மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிற தேவனாய் இருந்து அவங்க வீட்டுல பிறக்கிற குழந்தைகள் எல்லா குழந்தைகளுக்கும் அதை போல கையும் காலும் வந்து ஒட்டி ஒட்டி பிறக்கும் போது அவங்க உள்ளம் எவ்வளவாய் பாதித்தது. இது ஏன் சம்பவிக்கிறது என்று அவர்கள் அறியாம இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு முறை ஒரு ஊழியக்காரன் அவங்க வீட்டுக்கு வந்து அவனுடைய பாவங்கள் சாபங்கள் நீங்க அவர்களுக்காக ஜெபிக்கும் போது அப்போது தேவன் வந்து அவர் அந்த ஊழியக்காரன் மூலமாக அவர் பேசியிருக்கிறார். அவங்க செய்த இந்த பொல்லாப்பு தேவனுடைய சந்நிதியை எட்டி இருக்கிறது என்பதை குறித்து அவர் பேசியிருக்கிறார். அப்போது அவர்கள் எல்லாரும் மனம் திரும்பி ஒப்பு கொடுத்தார்கள். அப்போது அதன் பிறகு அவங்க மன்னிப்பு தேவனுடைய பாதத்தில் விழுந்து கேட்டதுனால அவங்களுக்கு மீண்டுமாக பிறந்த குழந்தைகளுக்கு அந்த பாதிப்பு இல்லாமல் போனதாம். அது போல ஆண்டவர் ஒருவரை வந்து விசாரிக்கும் போது மூன்று நான்கு தலைமுறை மட்டும் அந்த காரியங்கள் பாதித்து கொண்டே இருக்கிறது. இந்த குழந்தைக்கு ஏன் இந்த வியாதி வருது, இந்த பாவமறியாத பிள்ளைக்கு ஏன் இந்த கஷ்டம் வருதுன்னு நாம் அறியாதவர்களாக இருக்கிறோம். ஆனா வந்து யார் செய்த பாவமோ அது நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் செய்த பாவங்கள் நம்மையும் அதோடு மட்டுமல்லாது நம்மை தொடரும் நம் சந்ததிகளையும் பாதிக்கிறது என்று பாவம் செய்யும் போது மனிதன் அறியாதிருக்கிறான். ஆனா வந்து அந்த சந்ததி சந்ததியாக அந்த பாவம் தொடர்ந்து கொண்டே வருகிறது பாருங்க. பாவத்தின் சாபங்கள் தொடர்ந்து கொண்டே வருகிறது. அதனாலதான் ஆண்டவர் வந்து மனம் திருகிற திரும்புகிற பாவியின் நிமித்தம் முழு பரலோகமும் சந்தோஷப்படுகிறது. ஒருவன் மனம் திரும்பினா கூட பரலோகத்தில் இருக்கிற தேவதூதர்களும் ஆண்டவரும் மிகுந்த சந்தோஷம் அடைகிறார்கள். ஆண்டவர் ஒரே ஒரு பாவி மனம் திரும்பினா அவர் சந்தோஷப்படுறாரு. ஏன்னா இப்படிப்பட்ட வியாதிகள், வேதனைகள், துன்பங்களும் சாத்தான் கொண்டு வந்து போடாதபடிக்கு அவனுடைய கதவை அவர்கள் முற்றிலுமாக அடைத்து போடுகிறார்கள். மனம் திரும்பினால் தேவன் அற்புதம் செய்கிறார். அதனாலதான் தேவன் வந்து நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒரு பாவம் செய்துட்டா கூட அதுக்கான சாபங்களும் கஷ்டங்களும் பாடுகளும் நமக்கு இருக்கிறது. ஒரு முறை பாவம் செய்துட்டா நம்ம வந்து சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறோம்னு அர்த்தம். ஆண் சாத்தானுக்கு கால் வைக்க ஒரு பாதையை நம்ம வாழ்க்கையில உண்டு பண்ணிட்டோம்னு அர்த்தம். அப்ப வந்து சாத்தான் என்ன பண்றான், நம்ம வாழ்க்கையில பூந்து நம்முடைய நிம்மதியை குலைக்கிறான், சமாதானத்தை எடுத்து போடுறான். மகிழ்வான வாழ்க்கையை விட்டு நம்ம வந்து மிகுந்த வேதனைக்குள்ளான வாழ்க்கைக்குள்ளாக கடந்து போய் நமக்கு என்ன செய்வது என்று அறியாம நம்ம வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அவன் தள்ளுகிறான். இதனாலதான் மனிதர்கள் வந்து சோர்ந்து போய் அவர்கள் செய்த பாவத்தை மறந்துடுவாங்க.
ஆண்டவர் இடத்துல வந்து நீர் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறீர் என்று கேள்வி கேட்கிறாங்க. ஆண்டவர் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறார், ஆண்டவர் ஏன் என்னை இப்படி பாடுபடுத்துகிறார் என்று அப்படிதான் சொல்றாங்களே தவிர, நான் என்ன பாவம் செய்தேன், நான் இன்னும் என்ன திரும்பணும், இன்னும் நான் வந்து ஆண்டவர்கிட்ட என்ன அறிக்கையிடணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்காம போறாங்க. ஆண்டவர்கிட்ட மாத்திரம் அந்த ஒரு மனுஷன் வந்து இப்ப வந்து போகி பண்டிகை எல்லாம் கொண்டாடுறாங்க. அதுல என்ன செய்யறாங்க, வீட்டுல இருக்கிற அசுத்தங்களை எல்லாம் சுத்திகரிக்கிறாங்க. அது போல இந்த ஆத்துமாவுக்கு ஒரு அவங்க சுத்திகரிப்பின் பண்டிகை கொண்டாடணும். ஆத்துமாவுல இருக்கிற கரைகளை எல்லாம் வந்து ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே என் ஆத்துமாவை கழுவும், அதை சுத்திகரியும், நான் என்ன பாவம் இன்னும் விடணும், நான் என்ன இன்னும் தப்பு செய்யறேன்னு சொல்லி ஒரு நாள் ஆண்டவர் பாதத்துல உபவாசித்து ஆண்டவர் பாதத்துல தங்களை ஒப்பு கொடுப்பார்களானால் ஆண்டவர் அதை சுத்திகரித்து அவர்கள் இதயத்தை சுத்திகரித்து அவங்க ஆத்துமாவை சுத்திகரித்து அவங்க வாழ்க்கையை சுத்திகரிக்கும் போது அந்த கிழக்குக்கும் மேற்குக்கும் உள்ள தூரமாய் அந்த பாவம் அகன்று போகும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் மாறும். எந்த ஒரு சாபமும் தொடராது. அதன் பிறகு அவங்க வந்து நிம்மதியா வாழ முடியும். அவங்க சந்ததிகள் நிம்மதியா வாழ முடியும். ஒரு மனுஷன் மனம் திரும்பினா சந்ததி சந்ததியாய் அவர்கள் சந்தோஷமாக வாழ முடியும். இதுதான் தேவன் பாராட்டுகிற ஒரு கிருபையை மனிதன் இழந்து போகாதபடிக்கு அதை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆத்துமாவை சுத்திகரிக்கிறதுக்கு வாரத்துல ஒரு நாள் அல்லது தினந்தோறும் கூட சுத்திகரிக்கலாம். வந்து எத்தனையோ வீட்டின் காரியங்களை நம்ம சுத்திகரிக்கிறோம். நம்முடைய ஆத்துமாவை நாம் ஏன் சுத்திகரிப்பதில்லை? ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை சுத்திகரிக்க சுத்திகரிக்க நம்முடைய சந்ததிகள் சந்தோஷமாக இருக்கும். ஒரே மனுஷன் மனம் திரும்பினா பரலோகம் முழுவதும் சந்தோஷப்படும். அதைத்தான் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். அப்படின்னா எனக்குள்ளதான் பாவம் இல்லையே, நான் தான் ஆண்டவருடைய பிள்ளையாச்சேன்னு நம்ம நினைத்து நினைத்து நம்மை நாமே ஏமாற்றி கொள்ளக்கூடாது. என்னில் பாவம் இல்லை என்று ஒருவன் சொல்வானானால் அவன் தன்னைத்தானே வஞ்சித்து ஏமாற்றிக் கொள்ளுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நாம் பாவம் இல்லை இல்லை என்று நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. நாம் ஏதாவது ஒரு வகையில பாவம் செய்திருக்கலாம். அப்ப ஆண்டவருடைய சமூகத்திற்கு போகும்போது தேவன் நமக்கு உணர்த்துவார். எப்படி ஏசாயா தீர்க்கதரிசி வந்து ஆண்டவருடைய சமூகத்திற்கு போகும்போது அவர் உணர்த்தப்பட்டார். அப்போது ஆண்டவரிடத்துல அவர் சொன்னதெல்லாம், ஐயோ நான் அதமானேன், சேனைகளின் ராஜாவாகி கர்த்தரை என் கண்கள் கண்டதே என்று சொல்லி, அதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய பாவத்தையும் அவர் அறிக்கை செய்தார். ஆண்டவரே, நான் வந்து பாவிகளின் மத்தியில வாழக்கூடிய மனிதன், அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்தமான வார்த்தைகளின் ஆஹ் வார்த்தைகளை பேசக்கூடிய மக்களின் மத்தியில வாழக்கூடிய ஒருவன் என்று தன்னுடைய பாவங்களை அவர் அறிக்கை செய்தார். அப்ப அறிக்கை செய்யும் போது தேவதூதர்கள் குரட்டினாலே, ஆண்டவர் சந்நிதியில இருக்கக்கூடிய ஒரு தணலினாலே அந்த நாவிற்கு அவங்க வந்து அந்த வாயிற்கு அவங்க வந்து சூடு வைத்த பிறகுதான் வந்து அந்த பாவங்கள் அக்கிரமங்கள் நீக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் வந்து ஒருவன் யார் ஒருவன் அறிக்கை செய்கிறானோ அந்த பாவத்தை வந்து முதலாவது தேவ சந்நிதியிலிருந்து அவர் என்ன செய்தார்? உணர்த்தப்பட்டார். ரெண்டாவது அவர் அறிக்கை செய்தார். மூன்றாவது அவருடைய பாவம் நீக்கப்பட்டது. அதன் பிறகு தேவ சந்நிதியிலே அவர் வந்து தைரியமாக பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். யார் என்னுடைய காரியமாய் போவான் என்று ஆண்டவர் சொன்ன போது நான் இருக்கிறேன் ஆண்டவரே என்று அவர் ஒப்பு கொடுக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படித்தான் வந்து ஒரு மனுஷன் தேவ சந்நிதிக்கு போகும்போதுதான் அவன் என்ன பாவம் செய்கிறான், அவனுடைய பாவம் என்ன என்று தேவன் உணர்த்த முடியும். அப்ப தேவ சந்நிதியில இருக்கும்போது அவன் வந்து ஆட்டோமேட்டிக்கா குத்தப்படுவான். ஆட்டோமேட்டிக்காக ஒரு உணர்வு கிடைக்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும்போதுதான் அந்த பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தும் ஆவியானவர் வரும்போதுதான் அந்த உணர்வு கிடைக்கும். அந்த உணர்வு கிடைக்கும் போதுதான் மனுஷன் அறிக்கை செய்ய முடியும். அது வரைக்கும் நான் ஒரு நீதிமான் தான், நான் ஒரு குற்றமற்றவன் தான், நான் ஒரு தேவனுக்கு உகந்தவன் தான், தன்னை குறித்து ஒரு மேலான எண்ணம் மாத்திரமே இருக்கும். ஆனால் தேவ சந்நிதியில் போகும்போது அவர் நிறைய காரியங்களை வெளிப்படுத்துவார், நிறைய காரியங்களை வெளிப்படுத்துவார். அப்பதான் நாம் உணர்த்தப்படுவோம். அதற்காக ஒரு நாள் நாம் குறித்து ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து நிச்சயமாய் அவர் பாதத்தில் விழுந்து ஆண்டவரிடத்துல நாம் போகும்போது ஆண்டவர் நிச்சயமாய் உணர்த்துவார், நிச்சயமாய் உணர்த்துவார். அப்படி உணர்த்தும் போது அந்த காரியங்களை நாம் சுத்திகரித்து சுத்திகரித்து நம்முடைய ஆத்துமாவை சுத்திகரித்து வைத்திருக்கும் போதுதான் அந்த பாவம் நம்மை அணுகாதபடிக்கு தேவன் நம்மை விட்டு விலக்கி போடுவார். நம்ம வாழ்க்கையை தொடாதபடிக்கு அது நம்மை விட்டு விலக்கி போடுவார். அந்த அற்புதத்தை செய்ய ஒரே ஒருவரால் தான் முடியும். அது நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். நம்ம நம்ம சந்ததியும் நாமும் நம்முடைய வாழ்க்கையும் நன்றாக இருக்கணும், அது ஆசீர்வாதமானதாக இருக்கணும், அது பலத்தோட இருக்கணும், சுகத்தோட இருக்கணும், சமாதானமா இருக்கணும், அது சந்தோஷமா இருக்கணுங்கிறது நமக்கு ஆசையா இருந்தா நிச்சயமா இந்த காரியத்தை நம்ம செய்யணும். ஆண்டவர் பாதத்துல விழுந்து நாம் மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவர் பாதத்துல வந்து இன்னும் என் இடத்துல என்ன குறை உண்டு என்று நம்ம கேட்கணும். அப்படி கேட்கும் போதுதான் தேவன் நமக்கு உணர்த்த முடியும். ஆண்டவர் உணர்த்தும் போதுதான் நாம் வந்து அதை அறிக்கை செய்து ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்க முடியும். மன்னிப்பு கேட்கிற மனுஷனுக்கு ஆண்டவர் மறுவாழ்வு கொடுத்து அந்த பாவங்களை அகற்றி தூய்மையாக அவருடைய நம்ம அவருடைய செட்டைகளின் கீழே வந்துட்டோம்னா நமக்கு ஆரோக்கியம் உண்டு. அவர் செட்டைகளின் கீழே வந்துட்டோம்னா நம்மளுக்கு சமாதானம் உண்டு. அவர் செட்டைகளின் கீழே வந்துட்டோம்னா நமக்கு சந்தோஷம் உண்டு. ஆண்டவர் இதை நமக்காக உரிமை சொத்தாக கொடுக்கிறார். அவரிடத்துல வருகிற பிள்ளைகளுக்கு அவர் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கிருபை கொடுக்கிறார், தைரியத்தை கொடுக்கிறார், அவர் விசுவாசத்தை கொடுக்கிறார், நம்ம தொடர்ந்து ஓடக்கூடிய கிருபை கொடுக்கிறார். அதை வந்து தேவனிடத்துல நாம் பெற்றுக்கொள்ளணும். ஒவ்வொருவரும் வந்து ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம தவறா செய்திருந்தா ஆண்டவரிடத்துல நம்ம மன்னிப்பு பெற்றுக்கொள்ளணும். அது வந்து ஒரு மிகப்பெரிய கிருபை. ஆண்டவரிடத்துல இருந்து நம்ம சுதந்திரித்து கொள்ளணும். அவர் கல்வாரி சிலுவையில நமக்காக பாவங்களை எல்லாம் அவர் சுமந்து தீர்த்து விட்டா கூட நம்ம வந்து அதை சுதந்திரித்து கொள்ளணும். ஆண்டவரே, என் பாவங்களை எல்லாம் நீர் சிலுவையில் சுமந்து விட்டீரே, இனியும் நான் சுமக்க வேண்டுமா, என்னை மன்னித்து விடும் ஆண்டவரேன்னு சொல்லி அவர் பாதத்துல கெஞ்சும் போது தேவன் மன்னித்து மனம் இறங்குவார். அப்போது தேவன் வந்து நமக்குள் இருந்து அவருடைய பிள்ளைகளாக நம்மை மாற்றி ஆண்டவர் நம்மையும் அவருடைய பிள்ளையாக பயன்படுத்தும் போது நமக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஆண்டவர் இப்படிப்பட்ட கிருபை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார். அவர் வந்து பட்சபாதம் உள்ள தேவனே அல்ல. அவர் எல்லாம் மன்னிப்பு யார் கேட்டாலும் அவர் கொடுப்பார். அவர் எப்படிப்பட்ட பாவம் செய்த ஒருவன் வந்து மனம் திருந்தி, ஆண்டவரே என்னை மன்னியும், நான் அந்த பா இந்த காரியத்துல பாவம் செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரேன்னு சொல்லும் போது ஆண்டவர் அவர் எப்படிப்பட்ட பாவம் செய்தவனா இருந்தாலும் மனம் இறங்கி அவர் மன்னித்து விடுவார். அந்த பாவத்தை கிழக்குக்கும் மேற்குக்கும் உள்ள தூரமாய் அகற்றி போடுவார். அப்படி அகற்றி போடும்போது அந்த மனிதன் தூய்மையான மனிதனாக அவன் வாழ முடியும். தேவன் இப்படிப்பட்ட கிருபையை வைத்து வைத்திருக்கிறார். யாராக இருந்தாலும் இதை வந்து சுதந்திரித்து கொள்ள முடியும். எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் உலகத்தின் பாவத்தை அவர் சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக அவர் இருந்ததுனால, அவர் எல்லாவற்றையும் சுமந்துட்டதுனால, எந்த ஒரு மனிதன் வந்து பாவத்தை அறிக்கை செய்து அவன் விட்டு விட்டு தேவனிடத்துல மனம் திரும்பி வாழ்வானானால் அவனுக்கு தேவன் மறுவாழ்வு கொடுக்கிறார். அவர் மன்னிக்கிறார். அவர் மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்த தெய்வம் என்று வேதம் சொல்லுகிறது. மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். அதனால யார் வந்து அவரிடத்துல வந்தாலும் அவருடைய செட்டைகளிலே அவர் அடைக்கலம் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தகப்பன் இருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களை விலக்கிவிட ஆவலாய் இருக்கிறார். ஐயோ, என் பிள்ளைகளுடைய பாவத்தை விலக்கினால் நலமாய் இருக்குமே என்று அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளை என்னிடத்துல வந்து தன்னை அறிக்கை செய்தால் நலமாய் இருக்குமே, மீண்டுமாக உன்னுடைய பாவத்தை நான் விலக்கி விட்டால் நலமாய் இருக்குமே என்று ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. ஆனா அவர் ஆசீர்வாதம் கொடுத்துட்டே இருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதம் வந்து மனுஷனுக்கு வந்து சேர மாட்டேது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அந்த ஆசீர்வாதம் வந்து சேராத படிக்கு அந்த பாவமானது தடை பண்ணி கொண்டே இருக்கிறது. அப்படியானா ஒரு மனுஷன் தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வதற்கு முதலாவது அவனை சுத்திகரிக்க வேண்டும். அவன் ஆத்துமாவை சுத்திகரிக்க வேண்டும். அது ஆண்டவருடைய இரத்தத்தினால் மட்டுமே இந்த சுத்திகரிப்பு உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எல்லா பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிற ஒரே ஒரு வல்லமை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு மாத்திரம்தான் உண்டு. அப்ப நம்ம ஆத்துமாவை ஏன் சுத்திகரிக்க கூடாது? ஒவ்வொரு நாளும் நாம் வந்து அஹ் நம்மை நாம் குளித்து நாம் சுத்திகரித்துக் கொள்கிறோம். நம் ஆடைகளை துவைத்து சுத்திகரித்துக் கொள்ளுகிறோம். நம்முடைய இடங்களை தூய்மை செய்து சுத்திகரித்துக் கொள்றோம். நம்ம ஆத்துமாவை ஏன் சுத்திகரித்துக் கொள்ளாமல் இருக்கிறோம்? அதை நாம் செய்வது எவ்வளவு அவசியமாயிருக்கிறது. ஆண்டவர் பாதத்துல, ஆண்டவரே நான் வந்து சுத்திகரிக்கும்படி உம்மிடத்துல வந்திருக்கிற ஆண்டவரே, என் ஆத்துமாவை நீ சுத்திகரிக்கும்படி உம்மிடத்துல வந்திருக்கிற ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும், என்னிடத்துல என்ன குறை நீர் பார்க்கிறீர், உம்முடைய தராசிலே நான் எங்க இருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு உணர்த்தும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர் பாதத்திற்கு வரும்போது அவர் நாம் என்ன தவறு செய்திருந்தோமோ அதை நேரடியாக உணர்த்துவார். உணர்த்தும் போது ஆண்டவர் சொல்லுகின்ற காரியத்துல நம்ம வந்து மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நாம் திருந்தும் போது அந்த ஆத்துமாவை தூய்மைப்படுத்தும் தேவன் இறங்கி வந்து நமக்குள்ளே சமாதானத்தை ஊற்றுவார், நமக்குள்ளே சந்தோஷத்தை ஊற்றுவார். அந்த பாரம் நம்மை விட்டு நீங்குகிறத நாம் உணர்ந்து கொள்ள முடியும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தையின் அர்த்தமும் இதுதான். பாவத்தின் பாரத்தை ஒரு மனுஷன் சுமந்து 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 அவன் அவனுக்கும் அந்த பாரம் தாங்க முடியல, அவனுடைய சந்ததிக்கும் அந்த பாரம் போய் சேருகிறது. அதனால ஆண்டவர் வந்து அந்த பாரத்தை என் மீது வைத்து விடு அப்படின்னு சொல்லி, என்னிடத்துல வா, உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு ஆண்டவர் சொல்லிட்டே இருக்கிறார். ஆனா மனிதன் வந்து அந்த காரியத்தை மாத்திரம் செய்யறது இல்ல. மீதி எல்லா சுத்திகரிப்பும் இருக்கும், ஆனா ஆத்துமாவின் சுத்திகரிப்பை அவன் விட்டு விடுகிறான். அந்த ஆத்துமா கரைப்பட்டதுன்னா அவனுடைய வாழ்க்கை நிம்மதியாவே இருக்காது.
சமாதானம் இருக்காது. அங்கே சத்துருவின் ஆளுகை வரும். சத்துருவின் ஆளுகை வந்துருச்சுனாலே அங்க வந்து நிம்மதி, சமாதானம், சுகம் எதுவுமே இருக்காது. அங்க வந்து சாத்தானின் ஆளுகைக்குள்ள ஒரு மனுஷன் ஒப்பு கொடுக்கும் போது அது மிகவும் கேடுள்ளதாய் மாறுகிறது. அதனால தேவன் வந்து தம்மிடத்துல வா என்று அழைக்கிறார், வா என்று அழைக்கிறார். அப்போ நம்ம ஒவ்வொருவரும் வந்து அவர் சந்நிதியில போய் ஆண்டவரே என்னை சுத்திகரியும் ஆண்டவரே என்று நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. வாரத்துல ஒரு நாளை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். நம்ம வந்து ஒரு நாளாவது உபவாசம் இருந்து அதுல ஆண்டவர் பாதத்துல அமர்ந்திருந்து நம்மை நாம் ஆராய்ந்து அறிந்து பார்க்க அந்த ஒரு நாளை வைத்துக் கொள்ளலாம். நம்ம என்னதான் வந்து அஹ் ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், ஓடிக்கொண்டே இருந்தா கூட நம்ம வந்து அந்த காரியத்தை நிச்சயமா செய்யணும். ஒவ்வொருத்தரும் செய்யணும். அது வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமா இருக்கிறது. நம்ம வந்து ஆண்டவர் பாதத்துல உட்கார்ந்திருந்து, ஆண்டவரே நீர் என்னை எப்படி வணைய சித்தமா இருக்கிறீரோ அப்படி வணையும் ஆண்டவரே என்று ஒரு பக்கம் ஒப்பு கொடுக்கணும். இன்னொரு பக்கம் என்னிடத்துல என்ன குறை என்று ஆண்டவரிடத்துல விசாரிக்கணும். மூன்றாவது அதை அறிக்கை செய்து விட்டு விடணும். அப்போது தேவன் நமக்கு மறுவாழ்வு கொடுப்பார். சத்துருவின் பிடியிலிருந்து நாம் விடுவிக்கப்படுவோம். அப்போது நாம் தூய்மையாக வாழக்கூடிய கிருபை தேவன் கொடுப்பார். நம்ம பாவங்களை எல்லாம் தேவன் அகற்றி போடுவார். அவருடைய இரத்தமானது நம்மை சுத்திகரித்து அவருடைய பிள்ளையாக மாற்றும். அப்பதான் வந்து அந்த மனிதன் தன்னை காத்து கொண்டால் ஆண்டவருடைய சந்நிதியில நின்று ஆண்டவருடைய ரட்சிப்பின் மகிமை குறித்து அவன் பாடக்கூடிய கூட்டத்துல அவன் பரலோகத்திலே சேர்ந்து அங்கே எண்ணற்ற ஜனங்கள் அவருடைய ரட்சிப்பின் மகிமை குறித்து பாடுவதைப் போல அவனும் ரட்சிப்பின் மகிமையை ஆண்டவரை குறித்து பாடி அவன் பரலோகத்திலே சந்தோஷமாக இருக்க அது இடம் உண்டாகும். ஆண்டவர் இப்படிப்பட்ட கிருபை நமக்காக வைத்து வைத்து அவர் காத்திருக்கிறார். என் பிள்ளைகள் என்னிடத்தில் வருவார்களா என்று காத்திருக்கிறார். தங்களை சுத்திகரித்துக் கொள்வார்களா என்று அவர் காத்திருக்கிறார். கிழக்குக்கும் மேற்குக்கும் உள்ள தூரமாய் நம் பாவங்களை அகற்ற அவர் காத்திருக்கிறார். அவரிடத்துல போகிற பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட கிருபை தேவன் தருகிறார். நாமும் கூட அவர் பாதத்திலே விழுந்து இப்படிப்பட்ட கிருபையை சுதந்திரித்துக் கொள்வோமா? ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே.